ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக ஒரு கதை பார்க்க போகிறோம். டெய்லியுமே இப்படி தான் சொல்கிறீங்க அப்படிங்கிறீங்களா? ஆமாம், இந்த கதையும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்கும். எப்படி அப்படின்னாக்கா, கடவுள் எல்லாமே நம்மக்கிட்டேயே கொடுத்துருக்காரு, எல்லா வேலையும் நம்மளையே செய்ய சொல்லியிருக்காரு. ஆனால் நம்ம நம்மளுடைய புத்தியை எவ்வளோ தூரம் யூஸ் பண்ணுறோமோ அவ்வளோவுக்கு மட்டும்தான் நம்மளுக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சரி, கதை என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? ஒரு சின்ன ஊரில் வந்து ஒரு கொத்து வேலை செய்கிற கொத்தனார் ஒருத்தர் இருந்தார். அவர் ஊர்லேருந்து நாலு மைல் தூரத்தில் வேறு ஊருக்கு போய் தான் அவர் வேலை செஞ்சுட்டு வருவாராம். ஒரு நாள் அப்படியே ஒரு போகும் ஒரு வீட்டுக்கு ஓடு மாற்ற போகும்போது அவர் போகிற வழியில் வந்து ஒரு அய்யனார் கோவில் இருக்குமாம். அந்த அய்யனாரப்பனை பார்த்தாவே இவருக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்குமாம். அதனால் வேகமாக குடு குடு குடுன்னு ஓடிடுவாராம். அவருக்கு வந்து ஒரு நாள் ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்ததாம். உடனே அந்த அய்யனாரப்பங்கிட்ட வந்து, எனக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்கே, என் கஷ்டத்தை நீ தீர்த்து வைக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே போயிட்டாராம். மறுநாள் அந்த பக்கம் போகும்போது அய்யனார் வந்து கொத்தனாரே கொத்தனாரே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்களாம். உடனே இவ்வளோ பெரிய காட்டில் யாரா நம்மளை கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி அந்த கொத்தனாருக்கு வந்து ரொம்ப பயம் ஆயிடுச்சாம். உடனே அய்யனார் வந்து நான் தான் கூப்பிட்றேன் இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாராம். உடனே அந்த கொத்தனாரும் அய்யனார்கிட்ட போய் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டதுமே, நீ வந்து இந்த முன்னால் வந்து ஒரு குழிப்பறி அப்படின்னு சொன்னாங்களாம். சரின்ட்டு அந்த குழியை தோண்டினதுமே அது உள்ளார வந்து எல்லாமே ஒரு பானை இருந்தது. அந்த பானை ஃபுல்லுமே வந்து தங்க நாணயங்களாக இருந்துச்சாம். உடனே வந்து எல்லாம் துவரம்பருப்பு சோடு இருந்ததாம் அந்த தங்க நகைகள் எல்லாமே. உடனே நீ இதெல்லாம் நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி ஐயனார் சொன்னாராம். உடனே கொத்தனாருக்கு வந்து ஒன்றுமே புரியல, இதோட நம்ம கஷ்டமெல்லாம் தீர்ந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தங்க நாணயத்தையும் எடுத்து அவருடைய மூட்டையில் வச்சு கட்டினாராம். உடனே ஐயனார் சொன்னாராம், எல்லாத்தையுமே எடுத்துடாத, அதுலேயும் கொஞ்சோண்டு போட்டு வையே அப்படின்னு சொன்னாராம். உடனே சரி சாமிக்கு தானே வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு மட்டும் அந்த பானையில் போட்டு அவர் மூடி வச்சிட்டாராம். சரி இனி இப்போ எப்படி மண்ணை தோண்டினியோ அதே மாதிரியே போட்டு மூடிடு அப்படின்னாராம். உடனே அந்த கொத்தனார் என்ன பண்ணிட்டாரு, எல்லாம் மண்ணை போட்டு மூடிட்டாராம். சரி நாம் இப்போ இந்த தங்க நாணயத்தெல்லாம் கொண்டுட்டு போய் வீட்டில் வச்சுட்டு வந்துட்டோம்னா லேட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நம்ம ஓடு மாற்ற தானே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பாட்டுக்கு வந்துட்டாராம். வந்துட்டு அவருடைய அந்த தங்க நாணயம்லாம் கட்டியிருந்தாருல மூட்டை, அதை வந்து தன்னோட தலையில் வச்சுக்கிட்டு இவர் வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தாராம். அதுக்கப்புறமேட்டு இந்த மூட்டையெல்லாம் வந்து இதாக இருக்கே, சரி கொஞ்சம் கீழே வச்சிடலாம், இதுதான் யாருக்கும் தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு மூட்டையை கீழே வச்சுட்டு இவர் பாட்டுக்கு வந்து வேலை செஞ்சிட்ருக்காரு. அப்போன்னு பார்த்தா அந்த வீட்டு சமையல்காரம்மா வந்து என்ன இங்கே மூட்டை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்களாம். கேட்டதுமே அது ஒன்றும் இல்லைம்மா, துவரம் பருப்பு தான் அப்படின்னு சொல்லிடுறாங்களாம். சரின்ட்டு அந்த அம்மா சமைக்க போயிடுறாங்களாம். சமைக்க போன அம்மாக்கிட்ட வந்து துவரம் பருப்பு இல்லையா வீட்டில், சரி கொத்தனாரை வாங்கிட்டு வர சொல்லலாம் அப்படின்னு நினச்சாங்களாம். அப்புறமேட்டு தான் அவங்களுக்கு ஒரு யோசனை வந்து தான், சரி கொத்தனாரே வந்து துவரம் பருப்பு மூட்டை தானே வச்சுருக்காரு, அதுலேருந்து நம்ம எடுத்துக்கிட்டு அவருக்கு வந்து நம்ம வேறு வாங்கி கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வச்சுருக்கிற மூட்டையை பிரித்து பார்த்தாங்களாம். பிரித்து பார்த்தா எல்லாமே வந்து தங்க நாணயமாக இருந்ததாம். உடனே அந்த அம்மா வந்து கொத்தனார் நம்மக்கிட்ட பொய் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தங்க நாணயத்தெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு துவரம் பருப்பு வாங்கிட்டு வந்து அந்த மூட்டையெல்லாம் கட்டி வச்சுட்டாங்களாம். அதுக்கப்புறமேட்டு அந்த அம்மா வந்து பையை இந்தாங்க நீங்கள் உங்கள் பைய அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்களாம். உடனே என்ன பண்ணார் கொத்தனார், அதை பிரித்து பார்த்துட்டு என்ன எல்லாம் ஒரே துவரம்பருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அதுக்கு அந்த வீட்டில் வீட்டுக்காரம்மா சொன்னாங்களாம், நீங்கள் தானே இதில் வந்து துவரம்பருப்பு இருக்குதுன்னு சொன்னீங்க, அது துவரம்பருப்பு இருக்கிற மூட்டையில் துவரம்பருப்பு தான் இருக்கும் அப்படின்னாங்களாம். கொத்தனாரால் எதுவுமே பதில் பேசவே முடியல. உடனே இங்கே அவர் பாட்டுக்கு வீட்டுக்கு போனாராம் கவலையாக. ஐயனார் வந்து மறுபடியும் இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாராம். கூப்பிட்டதுமே வந்து உனக்கு உண்டான பொருள் பாரு, உனக்காக காத்துக்கிட்டு இருக்கு, எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொன்னாராம். எனக்கு உண்டான பொருள் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கொத்தனார் கேட்டாராம். அப்போ தான் வந்து பானையில் நீ மீதி வச்சுட்டு போனேல்ல நகை, அது உனக்கு தான் சொந்தம், எடுத்துகிட்டு போ அப்படின்னாராம். ஏன் ஐயனாரப்பா நீ கொடுத்த தங்கமெல்லாம் அந்த அம்மா எடுத்துக்கிச்சே, எனக்கு தங்கமே கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி கொத்தனார் கேட்டாராம். அதுக்கு ஐயனாரப்பா சொன்னாராம், உன்னால் அந்த அம்மாவுக்கு தங்கம் கிடைக்கணும்னு இருக்குது, நீ போடும்போதே இதில் சேர்த்தி போட்டிருந்தீங்கன்னா இப்போ உனக்கும் தங்கம் கிடச்சிருக்கும் தானே அப்படின்னாராம். அப்போ தான் கொத்தனாருக்கு தெரிஞ்சுதான், நம்ம தேவைக்கானதை மட்டும் நம்ம எடுத்திருந்தோம் அப்படின்னாக்கா அதை நம்ம பாதுகாப்பாக வச்சுருக்கலாம், தேவைக்கு அதிகமாக நம்ம எடுத்ததுனால தான் அந்த பொருள் நம்மக்கிட்ட தங்கலை அப்படின்னு அவர் உணர்ந்தாராம். அதனால் கடவுள் நம்மளுக்கு கொடுக்குற எல்லா வாய்ப்பையும் நம்ம பயனுள்ளதாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு எப்போவுமே நல்லது தான் நடக்குமா. இதே மாதிரி குட்டி குட்டி கதைகளை உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. சொல்லிக் கொடுக்குறீங்களா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.